Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஆறை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஃபேமிலியோடு ஆற்றுக்கு குளிக்க போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு ஆற்றுல குளித்து. ரொம்ப நாளுன்னு சொல்கிறத விட ஒரு சிக்ஸ் மந்த் மேலேயே இருக்கும் குளிச்சின்னு வச்சுக்கோங்களேன். சாரி, குளிச்சின்னோடனே வீட்டில் குளித்ததை நினச்சிக்காதீங்க, ஆற்றுல குளித்தது, ஓகேவா? இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் ருத்து, பிரதிக்கு, பிரதிக் அப்பா, நான், எங்கள் அம்மா எல்லோரும் போயிருந்தோம். எதுக்காகன்னா ஆடி அமாவாசை அதுவுமா நாங்கள் ஆற்றுல குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் அப்பாவுக்கு படையல் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஆற்றுக்கு வந்திருந்தோம். இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ஆற்றுல கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. மற்ற டேஸில் வந்து கூட்டம் அவ்வளோவா இருக்காது. லீவ் டேஸில் மட்டும்தான் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கும் பெரிய ஆறுங்கிறதுனால. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்கள குளிக்க வைக்கலாம், அப்புறம் வந்து நம்ம குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு எங்கள் பசங்களை தான் குளிக்க வச்சிட்ருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. தண்ணினா ரெண்டு பேருக்குமே அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க அவங்க. வீட்டிலையே தண்ணியை பார்த்துட்டா போதும், பிரதிக்கும் சரி ருத்ரனும் சரி தண்ணியில் தான் விளையாண்டுட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, பிரதீக் வந்து டேப்பை திறந்து விட்ருவான், ருத்ரன் போய் அதை குளிச்சிட்ருப்பான் அந்த தண்ணியில். இப்படி தான் எங்கள் வீட்டில் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்காகவே நாங்கள் கதவை அடைச்சி அடைச்சி போட்டுருவோம், டேப்பு கிட்டே போகவே விட மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக ரெண்டு பேரையும் குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் மாற்றுறதுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ரெண்டு பேருக்குமே சின்ன பிள்ளைங்கனால குளிர் தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுறதுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள குளிக்க வச்சுட்டு நாங்கள் நல்லா துவட்டி விட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ஒவ்வொருத்தராக குழந்தைய வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தராக தான் போய் குளிச்சுட்டு இருந்தோம். நான் ஒரு நேரம் நானும் எங்கள் அம்மாவும் வச்சு குழந்தைய வச்சுட்ருப்போம். அப்புறம் அவங்க குளிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் அவங்க கையில் குழந்தைய கொடுத்துட்டு நான் குளிச்சுட்டு போவேன் அப்படின்னு தான் மாற்றி மாற்றி குளிச்சுட்டே இருந்தோம். இந்த இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த இடம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நதிக்கரைக்கு அந்த சைடு இந்த சைடு எல்லாமே பெரிய பெரிய மரங்கள். இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உருவான மரங்கள் வந்து இப்போ வந்து உருவானது கிடையாது. வருஷ கணக்காக இருக்கிற மரங்கள் வந்து இங்கே தான் இருக்குது. சிலது வந்து மழை நேரங்களில் இடி இடிக்கும்போது அந்த மாதிரிலாம் தன்னாலே உடஞ்சி உடஞ்சி விழுந்துரும் மரங்கள்லாம். மிச்சது உடையாம இருக்கிறது தான் இந்த இடத்துலலாம் இருக்கிறது. பாருங்கள், அந்த இடத்துலலாம் மரம் விழுந்து கிடக்கு. அதெல்லாம் உங்க உங்களால் பார்க்க முடியும், நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
அப்புறம் வந்து இந்த கோயிலை சுற்றியுமே ஃபுல்லாமே மரங்கள் தான், ஏகப்பட்ட மரங்கள். நிறைய மரங்கள் வந்து இந்த மழை நேரத்தில், இடி மின்னல் நேரத்தில் தான் நிறைய உடஞ்சி உடஞ்சி விழுந்திருக்கு. மற்றபடி யாருமே இந்த மரத்தை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இயற்கையை யாரும் எதுவுமே எங்கள் ஊரில் அழிக்க மாட்டாங்க. அது கோவில் சார்பாக அது வந்து தடையும் விதிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து குளித்து முடிச்சுட்டு சாமி கும்பிட போகலான்னு சொல்லிட்டு கோயில் உள்ளுக்க போயிருக்கோம். பாருங்கள், அந்த கோயிலை சுற்றி எவ்வளோ மரங்கள் இருக்குதுன்னு உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ஆலமரம். ஒரு மரம் அவ்வளோ விழுதுகளை விட்டுருக்கு. பெரிய மரமாக இருக்குது. அதை பார்க்குறதுக்கே நான் ஏற்கனவே அந்த அந்த மரத்தெல்லாம் சுற்றி வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் வேறு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. நிறைய ஜீவராசிகள் இங்கே வசிக்குது. ஆடு மாடு எல்லாமே இங்கே தான் வந்து பக்கத்தில் வயல் இருக்கிறதுனால புல்லுலாம் மேய்ஞ்சிட்டு போவாங்க. இப்போ கோயில் உள்ளுக்க நாங்கள் உட்காந்துருக்கோம். பிரதீக் வந்து எனக்கு ஜூஸ் வேணும்னு கேட்டான். எதனாலனா நான் வந்து எங்களால் முடிஞ்சது ஒரு பதினோரு பேருக்கு நாங்கள் ஜூஸ் வாங்கி கொடுத்துருந்தோம். ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் வாங்கி கொடுத்துருந்தோம். ஆனால் என் செல்லக்குட்டிக்கு கொடுக்க மறந்துட்டேன். அவன் அதெல்லாம் பார்த்துட்டு அம்மா எல்லாருக்கும் குடிக்கிங்க, எனக்கு தரலையே அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு உனக்கு தனியாக வாங்கி தரேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.